ஆனால் நாங்கள் உங்ககிட்ட எதிர்பார்க்குறது அந்த ஃபார்முலா அது கண்டிப்பாக எங்களுக்கு வேணும் அதுக்காக வருஷக்கணக்காலாம் காத்துக்கிட்டு இருக்க முடியாது இன்னும் ரெண்டு நாளில் என்னோட பர்த்டே வரப்போகுது உனக்கு தெரியும்னு நினைக்கிறேன் அதுக்கு பரிசாக நீ எனக்கு அதை ஃபார்முலாவை தந்தாகணும் இப்போ நான் உங்ககிட்ட கேட்குறது உதவியில்லை நான் கொடுத்த பதவிக்கான கடமை இதன் என்னோட கட்டளைன்னு கூட வச்சுக்கலாம் அதிகாரமாக கூறிய தலைவியை ஹரிஷ் திகைப்புடன் பார்த்தான் என்ன இன்னும் ரெண்டு நாளைக்குள்ளே ஃபார்முலாவை கண்டுபிடிச்சானுமா அது எப்படி முடியும் திடீர்னு நீங்கள் எதுக்காக இப்படி நடந்துக்கிறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா ஹரீஷ் யோசனையோடு கேட்க ஏன்னா எங்களுக்கு நேரம் ரொம்ப கம்மியாக இருக்குது அந்த ஃபார்முலா சீக்கிரம் எங்கள் கைக்கு வந்தாகணும் அதை உன்னால் செய்ய முடியும்னு எனக்கு தோணுது அப்படி நம்பிதான் உங்ககிட்ட நான் அந்த பொறுப்பையும் கொடுத்தேன் ஆனால் நீ ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து ஹோட்டலுக்கு போகிறது போட்டியில் கலந்துக்கிறதுன்னு எதேதோ பண்ணிக்கிட்டு இருக்க இப்படியே விட்டால் உனக்கு கொடுத்த அந்த பதவிக்கு அர்த்தமே இல்லாமல் போயிடும் அதோடு எங்களோட எதிரிங்க அந்த ஃபார்ம்லாவை வச்சு முதல்ல மருந்து தயாரித்து ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னா அப்புறம் இவ்வளோ நாள் நாங்கள் பட்ட கஷ்டமெல்லாம் வேஸ்ட்டாக போய்டும் ஸோ இதான் உனக்கான கடைசி வாய்ப்பு எங்களுக்கு தேவை அந்த ஃபார்முலா உனக்கு இருக்கிற டைம் இன்னும் ரெண்டே நாள் மொத்தமாக நாற்பத்தெட்டு மணி நேரம் இந்த தடவை இதை உன்னால் செய்ய முடியலனா அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு என்னால் உறுதியாக சொல்ல முடியாது எங்கள் அமைப்போட ரகசியங்களை தெரிஞ்சுக்கிட்ட உன்ன அவ்வளவு சாதாரணமாக நாங்கள் விட்டுறவும் மாட்டோம் உனக்கு புரியும்னு நினைக்கிறேன் சொன்ன தலைவி பேச்சு முடிந்தது என்பது போல் அங்கிருந்து எழுந்தாள் இவங்க என்ன சொல்ல வராங்க இன்னும் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் நான் அந்த ஃபார்முலாவை கண்டுபிடிக்கணும் இல்லைன்னா என் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை இதுதான் இவங்க சொல்றதோட அர்த்தம் யோசித்த ஹரிஷின் மனதில் ஒரு ரயில் வண்டியின் தடதடப்பு கேட்க ஆரம்பித்தது என்னதான் அவன் அதீத பலசாலியாக இருந்தாலும் இங்கு இருப்பவர்களும் அவனைப் போலவே ஹேர்பல் மெடிசன் எடுத்துக்கொள்பவர்கள் தான் அது மட்டும் இல்லாமல் இது ஒரு பெரிய கூட்டம் ஒற்றையாளாக இவ்வளவு பெரிய கூட்டத்தை எதிர்த்து நிற்கும் அளவிற்கு ஹரீஷ் இன்னும் தயாராகவில்லை இந்த இரண்டே நாட்களில் இவர்களை தாண்டி அதிகாரம் செலுத்தும் ஒருவனாக அவனால் மாற முடியாது அதற்கு இன்னும் கொஞ்ச காலம் அவகாசம் தேவைப்பட்டது அப்படியானால் அவனுக்கு முன்னால் இப்போது ஒரே ஒரு ஆப்ஷன் தான் உள்ளது அவனுடைய தலைக்கு மேல் ஒரு கத்தி தொங்கிக் கொண்டிருக்கிறது அது அவன் கழுத்தை வெட்டாமல் இருக்க வேண்டுமென்றால் இன்னும் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் அவன் அந்த ஃபார்முலாவை கண்டுபிடித்தாக வேண்டும் அதைத் தவிர அவனுக்கு வேறு எந்த வழியும் இல்லை பெருமூச்சு விட்ட ஹரிஷ் வாட்சை பார்த்தான் கிட்டத்தட்ட அதிகாலையை நெருங்கி கொண்டிருந்தது நாளை மறுநாள் தலைவிக்கு பிறந்த நாள் அப்படியானால் அவன் கையில் மிச்சம் இருப்பது இன்றும் நாளையும் மட்டுமே என்ன செய்ய போகிறான் அவன் நான் சொன்னதை நல்ல ஞாபகத்தில் வச்சுக்கோ இப்போ நீ கிளம்பலாம் எங்காளுங்க நீ எங்கே சொல்றியோ அங்கே உன்னை இறக்கி விட்டுருவாங்க தலைவி கூற ஹரீஷ் தலையை மட்டும் அசைத்துவிட்டு அந்த அறையில் இருந்து வெளியே வந்தான் போகும் அவனையே பார்த்த தலைவியின் முகத்தில் ஒரு வித்தியாசமான உணர்வு தோன்றியது இவ்வளவு நேரம் ஒரு தலைவியின் தோரணையோடும் அந்த பதவிக்குரிய கம்பீரத்துடனும் ஹரீஷிடம் பேசி கொண்டிருந்தவளுக்கு இப்போது அவனை நினைத்து கவலையாக இருந்தது ஆனால் ஒரு அமைப்பின் தலைமை பொறுப்பில் இருப்பவர்கள் தன்னுடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளுக்கு முக்கியத்துவம் தரக்கூடாது என்பதை அவள் நன்றாகவே அறிந்திருந்தாள் அதனால்தான் இன்று ஹரிஷிடம் அவள் அவ்வளவு கடுமையாக நடந்து கொள்ள வேண்டியிருந்தது எப்படியாவது அந்த ஃபார்முலாவை மட்டும் கொண்டு வந்திரு ஹரீஷ் ஓ மேல் எனக்கு நம்பிக்கை இருக்கு தனக்குள் சொல்லிக்கொண்டவள் யோசனையுடன் அங்கிருந்த சோஃபாவில் அமர்ந்தாள் அங்கிருந்து நேராக ஃப்ளாட்டிற்கு வந்த ஹரிஷ் உறங்கிக் கொண்டிருந்த சந்தனாவின் அருகில் அமர்ந்தான் மெதுவாக அவளுடைய தலைமுடியை கோதி விட்டவனுக்குள் ஏராளமான சிந்தனைகள் அலைமோதியது அவ்வளவு பாதுகாப்பாக இருக்கிற காலேஜுக்குள்ளே இருந்து எப்படி என்னால் அந்த ஃபார்முலாவை எடுக்க முடியும் அதுவும் இன்னும் ரெண்டு நாளைக்குள்ள யோசிக்கும்போதே போதே ஹரிஷுக்கு மலைப்பாக இருந்தது நிதானமாக கண்களை மூடி அமர்ந்தவன் மனதை ஒருமுகப்படுத்தி அடுத்து என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை ஒரு திட்டமாக தீட்டினான் அடுத்த நாள் எப்போதும் போல விடிய காலேஜுக்கு சென்ற ஹரிஷ் முதலில் அங்கு கிளாஸ் ரூம்களை தாண்டி வேறு என்னென்ன கட்டிடங்கள் இருக்கிறது என்பதை ஆராய்ந்தான் லேபுகள் ஆஃபீஸ் ரூமுகள் ஸ்டாஃப் ரூமுகள் அதை தாண்டி பெரிய லைப்ரரி என்று எண்ணி பார்க்கவே முடியாத அளவிற்கு கட்டிடங்கள் இருந்தது நிறைய இடம் வேண்டும் என்றுதான் சென்னைக்கு ஒதுக்குப்புறமாக அவ்வளோ பெரிய இடத்தை வளைத்து அந்த காலேஜை கட்டியிருந்தார்கள் இவ்வளோ பெரிய இடத்தில் ஒரு ஃபார்முலாவுக்கான ஃபைலை தேடுவதென்பது கடற்கரையில் தொலைத்த ஊசியை தேடுவது போலதான் ஆனால் அவன் அதை செய்தாக வேண்டும் அதுவும் இன்னும் நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்குள் ஆல்ரெடி மூணு மணி நேரம் கழிந்திருக்க இன்னும் நாற்பத்தைந்து மணி நேரங்கள் தான் பாக்கியிருந்தது காலேஜ் ப்ளூ பிரிண்ட் கிடைச்சா வசதியாக இருக்கும் ஆனால் இப்போ உடனடியாக அதை நம்ம கைக்கு கிடைக்க வாய்ப்பில்லை ஸோ இப்போ எங்கிருந்து தொடங்கலாம் என்று பார்த்தவனுக்கு எதிரில் இருந்த லைப்ரரி கட்டிடம் கண்ணில் பட்டது காலேஜில் இருக்கிறதுலேயே மர்மமான இடம்னா அது இதுதான் ஆனால் அன்னைக்கே இதுக்குள்ளே நம்ம சுற்றி பார்த்துட்டோமே அப்படி எதுவும் வித்தியாசமாக தெரியலையே யோசித்தவன் எதற்கும் இருக்கட்டும் என்று மீண்டும் ஒரு முறை உள்ளே சென்று அந்த லைப்ரரியை சுற்றி வந்தான் கடந்த முறை பார்த்த அதே அமைப்பு தான் புதிதாக எதுவும் தெரியவில்லை இரண்டு மணி நேரம் கடந்திருக்க சோர்வுடன் வெளியே வந்தவன் அடுத்து என்ன செய்வது என்று யோசித்தான் அப்போது அவருடைய ஃபோனில் ஒரு மெசேஜ் விழ அதை எடுத்து பார்த்தான் ஹரீஷ் நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன் என்று ஒற்றை வரியில் அது முடிந்திருக்க யார் அதை அனுப்பியிருப்பார்கள் என்பதை அவனால் புரிந்து கொள்ள முடிந்தது லைப்ரரியில் இருந்து வெளியே வந்தவனுக்கு ஒரு பகுதியில் வரிசையாக கட்டப்பட்டிருந்த லேபுகள் தெரிய அந்த ஃபார்முலாவை வச்சு டேப்லெட் உருவாக்குற முயற்சி நடக்குதுன்னா அது கண்டிப்பாக லேப்லேயா தான் இருக்கும் கண்கள் பளிச்சிட நிமிர்ந்தவன் நேராக அந்த இடத்தை நோக்கி போனான் அதில் இருந்த சில லேபுகளில் கிளாஸ்கள் நடந்து கொண்டிருக்க வரிசையாக பார்த்து கொண்டே வந்த ஹரிஷ் அந்த காரிடாரின் கார்னரில் இருந்த ஒரே ஒரு ரூம் மட்டும் பூட்டி இருப்பதை கவனித்தான் மற்ற ரூம்கள் சாதாரண பூட்டு கதவுகளுடன் இருக்க அந்த அறைக்கு மட்டும் டிஜிட்டல் லாக் பொருத்தப்பட்டு இருந்தது அதோடு அலாரமும் இணைக்கப்பட்டிருப்பது ஹரிஷின் கூர்மையான கண்களுக்கு பளிச்சென்று தெரிந்தது அப்படியே அண்ணாந்து பார்த்தவன் அந்த காரிடாரின் இரண்டு மூலைகளிலும் இரண்டு கேமராக்கள் பொருத்தப்பட்டு இருப்பதையும் கவனித்தான் நிச்சயமாக அதை ஒருவர் கண்காணித்துக் கொண்டிருப்பார் என்று அவனுக்கு தெரியும் அதனால் முடிந்தவரை தன்னை சாதாரணமாக காட்டிக்கொண்டவன் இயல்பாக அந்த காரிடாரில் நடந்து கொண்டே சுற்றுப்புறத்தை ஆராய்ந்தான் அப்படியே அந்த கட்டிடத்தை சுற்றி வந்தவன் பின்பகுதி எந்த கேமராவும் இல்லாததை கவனித்தான் ஆனால் அந்த பக்கம் நெருக்கமாக கம்பிகளுடன் கூடிய ஒரே ஒரு ஜன்னல் மட்டும்தான் இருந்தது கதவெல்லாம் எதுவும் இல்லை அந்த ஜன்னலை திறக்க முடிகிறதா என்று அவன் முயற்சி செய்து கொண்டிருந்த நேரத்தில் திடீரென்று அவன் தோல் மீது ஒரு கை விழுந்தது திடுக்கிட்டு திரும்பிய ஹரீஷ் அங்கு நின்ற ஜீவாவை பார்த்து ஒரு நிம்மதி பெருமூச்சு விட்டான் நீதானா நான் கூட ஒரு நிமிஷம் பயந்துட்டேன் ஹரீஷ் தன்னையும் மீறி சொல்ல ஏன் என்னாச்சு ஹரீஷ் எதுக்கு உன் முகம்லாம் இப்படி வேத்திருக்கு காலையில் இருந்து உனக்கு கிளாஸ் பக்கமும் காணும் ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிற நான் உனக்கு காணூனு தேடிட்டு வந்தா நீ இங்கே வந்து ஏதோ ஜன்னலை திறந்து எட்டி பார்த்துட்டு இருக்க என்று புருவத்தை சுருக்கியபடி கேட்டான் ஜீவா ஜீவா ஏன் இதுக்கெல்லாம் கேட்காத அதை சொல்கிற நிலைமையிலையும் நான் இல்லை நான் ஒரு பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு இருக்கேன் எனக்கு இப்போவே இந்த ரூமில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சாகணும் ஆனால் நான் உள்ளே போகிறது யாருக்கும் தெரியக்கூடாது ஹரீஷ் சீரியஸான டோனில் சொல்ல ஜீவா அவனை அதிர்ச்சியுடன் பார்த்தான் என்ன விளையாடுறா ஹரீஷ் இங்கே செக்யூரிட்டி எவ்வளோ டைட்டாக இருக்குன்னு உனக்கு தெரியும்ல நாம் வந்த முதல் நாளே இங்கே நமக்கு எந்த அளவுக்கு ஃப்ரீடம் இருக்கோ அதே அளவுக்கு நம்ம ஒழுங்காக நடந்துக்கிறோன்னு சொன்னதை மறந்துட்டியா சரி அப்படின்னு உனக்கு தலை போகிற பிரச்சனை ஜீவா கவலையுடன் கேட்டான் அதான் இப்போதைக்கு சொல்ல முடியாத சுச்சுவேஷனில் இருக்கேன்னு சொன்னல ஜீவா நீ என்னை நம்பர் தானே உன்னால் ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமான்னு பாரு ஹரிஷ் சொல்ல சரி அதுக்காக நீ இப்படி கெஞ்சலாம் வேண்டாம் உனக்காக இது கூட செய்ய மாட்டேன்னா ஆனால் எப்படி உள்ளே போகிறது முன்னாடி பக்கம் கேமரா வச்சுருப்பாங்களே என்றான் ஆமாம் அது மட்டும் இல்லை இந்த ரூம் டோருக்கு மட்டும் டிஜிட்டல் லாக் போட்டிருக்காங்க ஹரிஷ் சொன்னதை கேட்ட ஜீவா கிழிஞ்சுது என்று தலையில் கை வைத்து விட்டான் கொஞ்ச நேரம் யோசித்த ஹரிஷ் முதல்ல இந்த ஜன்னல் கதவை திறக்க முடியுதான்னு பார்ப்போம் இப்போ எல்லாரும் ரொம்ப பிஸியாக இருக்காங்க ஸோ நம்மளை யாரும் கவனிக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் ஹரிஷ் சொல்ல ஜீவா தலையாட்டினான் இருவரும் சேர்ந்து அந்த ஜன்னலை பிடித்து இழுக்க முயற்சிக்க அதன் இரும்பு கதவு கொஞ்சம் கூட அசையவே இல்லை ஹரிஷ் தன்னுடைய பலம் முழுவதையும் திரட்டி வேகமாக இழுக்க ஒரு வழியாக அதன் கதவு திறந்தது உள்ளே எட்டி பார்த்த ஹரீஷ் தன் எக்ஸ்ரே பார்வையால் வேகமாக அலச ஒரு லேபுக்கான லேட்டஸ்ட் டெக்னாலஜி அமைப்புடன் இருந்த அந்த ரூமின் நடுவில் நிறைய ஃபைல்கள் அடுக்கி வைக்கப்பட்டு இருப்பது தெரிந்தது ஜிவா இதுதான் நான் தேடின ரூம்னு நினைக்கிறேன் என்ன நடந்தாலும் சரி நான் எப்படியாவது இதுக்குள்ள போயாகணும் சொல்லிக்கொண்டே ஜன்னல் கதவை அடைத்த ஹரீஷ் திரும்ப ஏய் யார் நீங்க இங்க என்ன பண்றீங்க என்று அவர்களின் முதுகுக்கு பின்னால் ஒரு குரல் கேட்டது ஜிவா டக்குன்னு திரும்பிறாத அப்படியே குனிஞ்சு ஏதோ தேடுற மாதிரி ஆக்ஷன் பண்ணு ஹரீஷ் முனுமுணுப்பாக கூற அதை உடனே புரிந்து கொண்ட ஜீவாவும் அவன் சொன்னதை போலவே செய்தான் நான் இருக்கிறேன் பதில் சொல்லாம என்ன பண்றீங்க அந்த நபர் மீண்டும் அதட்ட திரும்பி பார்க்காமலேயே அது தயாளன் என்பதை புரிந்து கொண்டான் ஹரீஷ் தயாளன் ஏற்கனவே தன் மீது கடுப்பில் இருப்பது ஞாபகம் வரவும் ஜீவா நீ ஏ சமாளி என்று நண்பனுக்கு சிக்னல் காண்பித்தான் இப்போது மெதுவாக திரும்பிய ஜீவா சாரி சார் என் ஃப்ரெண்டோட ரிங்கு மிஸ் ஆயிடுச்சு அதான் லேபுக்கு வரும்போது இங்கே விழுந்துருச்சோன்னு தேடிட்டு இருக்கோம் என்று முடிந்தவரை பணிவாக சொன்னான் அப்படியா அதுக்காக இங்கெல்லாம் வரக்கூடாது உங்களோட லேபு முன்னாடி தானே இருக்கு அங்க போய் தேடுங்க என்ற தயாளன் அதற்கு மேல் அவர்களை கண்டுகொள்ளாமல் சென்றுவிட அப்பாடா என்று பெருமூச்சு விட்டான் ஜீவா ஹரீஷ் கண்டிப்பா இந்த நேரம் செட் ஆகாது நம்ம காலேஜ் முடிஞ்சதுக்கப்புறம் வேணா வந்து ட்ரை பண்ணலாம் ஜீவா சொல்ல ஹரீஷுக்கும் அதுதான் சரி என்று பட்டது அன்றைய இரவில் அந்த காலேஜுக்கு பக்கத்தில் கார் ஒன்று வந்து சைலண்டாக நிற்க அதன் உள்ளே இருந்த ஹரிஷ் நைட் ஆயிடுச்சு ஜீவா இனி உள்ள போகலான்னு நினைக்கிறேன் என்று சொன்னான் முன் பக்கம் செக்யூரிட்டி கார்ட்ஸ் இருக்க காரிலிருந்து இறங்கிய இருவரும் ஆள் நடமாட்டம் குறைவாக இருந்த பக்கத்தை தேர்ந்தெடுத்து ஒருவர் பின் ஒருவராக சுவர் ஏறி உள்ளே குதித்தார்கள் செக்யூரிட்டி கார்ட்ஸின் கண்ணில் படாமல் சுவரோடு சுவராக பதுங்கிச் சென்ற இருவரும் லேப் கட்டிடத்தை நெருங்கி இருட்டில் ஒதுங்கினார்கள் இப்போ என்ன ஐடியா ஹரீஷ் எப்படி இருந்தாலும் முன்பக்கம் கேமரா இருக்கும்ல எந்த வழியா உள்ளே போகிறது ஜீவா கேட்க அவனை பார்த்து சிரித்த ஹரீஷ் இன்றைக்கி இருக்கிற டெக்னாலஜியில் இதெல்லாம் ஒரு விஷயம் மேலே ஜீவா என்றபடி கையில் தயாராக வைத்திருந்த ஸ்லைடு போன்ற கண்ணாடி தகடுகள் இரண்டை காண்பித்தான் என்னது ஜீவா கேட்க இந்த ஸ்லைடில் கேமரா இருக்கிற கோணத்திலேயே அந்த காரிடாரோட ஃபோட்டோவை எடுத்து பதிய வச்சுருக்கேன் கொஞ்ச நேரம் நீ இங்கே இரு என்ற ஹரீஷ் மின்னல் வேகத்தில் ஓடி சென்று போன வேகத்திலேயே எம்பி குதித்து ஒரு கேமராவின் முன்னால் ஸ்லைடை ஒட்டினான் சில வினாடிகளில் நடந்த அந்த நிகழ்வை சிசிடிவி அறையில் அறை தூக்கத்தில் இருந்த ஆள் கவனிக்கவில்லை அப்படியே யாராவது ஸ்கிரீனையே பார்த்து இருந்தாலும் ஹரிஷின் உருவம் அந்த கேமராவில் கிளியராக தெரிந்திருக்காது அந்த அளவிற்கு வேகமாக செயல்பட்டு அவன் சில நிமிடங்கள் இடைவெளி விட்டு மற்றொரு கேமராவிலும் அதே போன்ற ஸ்லைடை ஒட்டிய ஹரிஷ் இருட்டில் அமர்ந்திருந்த ஜீவாவை பார்த்து செய்கை காண்பிக்க அவனும் எழுந்து சத்தமில்லாமல் ஹரீஷிடம் ஓடினான் கேமராவை கரெக்ட் பண்ணிட்டா ஓகே ஆனால் டோரில் டிஜிட்டல் லாக்கர் இருக்கே பாஸ்வேர்டுக்கு எங்கே போகிறது என்ற ஜீவாவை பார்த்து கண்ணடித்தான் ஹரீஷ் பின்பு சாதாரணமாக எழுந்து அந்த கதவின் அருகே சென்றவன் அதிலிருந்த நான்கு நம்பர்களை தேர்ந்தெடுத்து அழுத்த கதவு பட்டென திறந்து கொண்டது கண்கள் விரிய அதை பார்த்து கொண்டிருந்த ஜீவா டேய் எப்பரா ஹரீஷ காலையிலிருந்து ஏன் கூட தான் நடந்த அப்புறப்போ இதெல்லாம் ரெடி பண்ண என்ற ஆர்வத்துடன் கேட்டான் அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை லன்ச் பிரேக்கில் திவ்யாவோட நீ பிஸியாக ஃபோன் பேசிகிட்டு இருந்தப்போ நான் திரும்பவும் இங்கே வந்து அந்த ஸ்லைடுக்காக ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன் அப்போ தான் ஸ்டாஃப் ஒருத்தர் இந்த ரூமுக்குள்ளே போகிறதுக்காக பாஸ்வேர்டு போட்டார் அவர் போட்டதை என்னால் பார்க்க முடியலனாலும் அவர் உள்ளே போன உடனே அந்த நம்பர்ஸ் லாக்கை கொஞ்சம் உன்னிப்பாக பார்த்தேன் இந்த நாலு நம்பர்ஸில் மட்டும் மற்ற நம்பர்ஸை விட கொஞ்சம் அதிகமாக ப்ரெஸ் பண்ணப்பட்டிருக்கிறத கண்டுபிடிக்க முடிஞ்சது அப்புறம் அவர் கையை சேவை வச்சு எதை முதல்ல எடுத்துனாருன்னு வருஷப்படி நானாக கெஸ் பண்ணி அதை தான் அப்ளை பண்ணேன் பார்த்தா ஒரே அட்டம்லேயே ஓகே ஹரிஷ் ஹரீஷ் சர்வசாதாரணமாக சொல்ல ஜீவாவுக்கு தன்னுடைய நண்பன் எப்பேற்பட்ட ஜீனியஸ் என்பது நன்றாக விளங்கியது சரி டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம் என்றபடி ஜீவாவை இழுத்து கொண்டு உள்ளே நுழைந்த ஹரீஷ் இருட்டில் கொஞ்சம் கூட தருமாற்றம் இல்லாமல் நடந்தான் தன் பாக்கெட்டில் வைத்திருந்த இரண்டு டார்ச் லைட்டுகளில் ஒன்றை எடுத்து ஜீவாவிடம் தூக்கி போட்டவன் இங்கே இருக்கிற எந்த ஃபைல் இல்லை புக்லேயாவது கன்சாலிடேஷன் அப்படிங்கிற வார்த்தை இருக்கான்னு பாரு அப்படி இருந்தால் அதை மட்டும் தனியாகிடு என்று சுருக்கமாக கூறியவன் அந்த ரூமின் ஒரு பகுதியில் இருந்து தேட ஆரம்பித்தான் நேரம் கடந்து கொண்டே இருக்க அவர்களால் ஹரிஷ் சொன்ன அந்த ஃபார்முலாவை கண்டுபிடிக்கவே முடியவில்லை அங்கிருந்த மற்ற ஃபைல்கள் எல்லாமே ஹரிஷுக்கு தெரிந்த வழக்கமான மெடிசன் தான் இதுக்கு இதுக்கு இவ்வளோ பாதுகாப்பு போட்டு வச்சிருக்கானுங்க யோசித்த ஹரீஷுக்கு எரிச்சலாக வந்தது முழு கதையையும் கேட்டு மகிழ பாக்கெட் எஃப்எம் ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது